பொய் சொன்ன பாக்கியம் எப்படி சின்ன பண்ணாமல் அந்த மீனா மூலமாக ஆக போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே பாக்கியம் நம்ம சொல்லுறது தான் நெசம் அப்படின்ன மாதிரி ஸ்டேஷனில் ரொம்பவே நம்ப வைக்காங்க. மேடம் நாங்கள் கொடுத்ததெல்லாம் தங்கம், 80 பவுனு, இன்றைக்கி 80 பவுனு என்னாச்சு மேடம், 1 கோடி ரூபா பக்கத்தில் வந்துருச்சு. இதை வச்சு தான் இவங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க இப்போ இந்த பாண்டியன் குடும்பம். அந்த கதிர், அந்த சரவணன் எல்லாருமே இதை வச்சு தான் செலவு பண்ணியிருக்காங்க. மீனா புருஷன்லேருந்து எல்லாருமே இதில் தான் வேலைக்கு போயிருக்காங்க அப்படி இப்படிங்கிறாங்க. என்னம்மா நீங்கள் ரொம்பவே சொல்கிறீங்க, அவங்க வந்து நகை வந்து நாங்கள் எடுக்கவே இல்லை வைக்கவே இல்லைங்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனா நினைக்கிறாங்க, என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, சித்தி நீங்கள் பண்ணுறது சரி கிடையாது, தங்கமயிலக்கா கிட்ட கேட்டால் உள்ளதை சொல்லுவாங்க அப்படின்ட்டு இருக்கும்போது சேஷன் வந்து சொல்லுதாங்க, அந்த தங்கமயிலை வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சரி தங்கமயில் வந்தால் கண்டிப்பாக உள்ளதை சொல்லிடுவா அப்படின்னு சொல்லி இந்த மீனாவும் நினைக்காங்க. அப்போ தங்கமயிலை கூப்பிட போயிருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ராஜி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க மீனா கிட்ட, அக்கா என்னக்கா ஆச்சு, தங்கமயிலக்கா என்ன சொன்னாங்க, அவங்க வீட்டில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. தங்கமயிலக்கா வரல, அவங்க வீட்டில் தான் வந்தாங்க. நான் சொன்ன மாதிரியே தங்கமயிலக்கா வாழ்க்கையை சோழியை முடிக்கிறதுக்கு வேறு யாரும் வேண்டாம், அவங்க அம்மாவும் என் அப்பாவும் மட்டும் போதும், அவங்க தான் எல்லாத்தையுமே இது பண்ணுறாங்க. அந்த கவரிங் நகையை வச்சுக்கிட்டு இவங்க வந்து தங்க நகைன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, 8 பவுனுக்கானாக்கா தங்கம், மீதி எல்லாமே பித்தளை தானக்கா, இந்த பித்தளை நகையை வச்சுக்கிட்டு எப்படிக்கா இவங்க தங்கம்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. அதனால தான் நாங்கள் ரொம்ப ஷாக் ஆகி போயிருக்கோம். நம்ம 2 பேரும் வீட்டிலே போய் யார்ட்டையும் சொல்லலை, சரி தங்கமயிலக்கா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் வந்து ஸ்டேஷனுக்கு வெளியே மீனா நிற்கும் போது, என்ன மீனா நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாமாம்மா அப்படிங்கும்போது, இல்லைம்மா ஒரு வீட்டுக்கு வாழ வந்திருக்கோம், நம்ம ஒருத்தவங்க வாழ்க்கையை வம்பாக்கப்படாது அப்படின்னு தான் சொல்லலை. அவங்க படிப்பு கம்மிங்கிறதும் எனக்கும் ராஜிக்கும் தெரியும், இது நகையும் டம்மின்னு எங்களுக்கு தெரியும். சரி நம்ம சொன்னால் நல்லா இருக்காதே அப்படின்னு தான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாங்க, என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாமாம்மா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீங்கள் எல்லாருமே ரொம்ப கோவப்படுவீங்க, சொன்னோம்னா கண்டிப்பாக மயிலக்கா கூட வாழ மாட்டேங்க அப்படின்னு தான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, ஏம்மா நம்ம குணம் அவங்கக்கிட்ட இல்லை, அவங்க வந்து எதையாவது பண்ணி அந்த பிள்ளைய வாழ வைக்கணும்னு நினைக்காங்களா, இல்லைன்னா நம்மளை சங்கடப்படுத்தணும்னு நினைக்காங்களான்னு தெரியல அப்படிங்கும்போது, எப்பா அந்த நகையை நான் தான் மாற்றுறேன்னு சொல்லிட்டு நானே உள்ளே போயிருந்தேன்ப்பா, நீங்கள்லாம் வீட்டுக்கு போங்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, டேய் சரவணா நீ சொன்னால் கேட்குற இடத்துல யாரும் இல்லை, அவங்க இன்றைக்கி 80 பவுன் கொடுத்தது நெசங்காங்க, ஆனால் தங்கமயில் பிள்ளை அப்படி சொல்லாதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்ம வீட்டில் ஒரு பிள்ளையாக இருந்தது, அது எப்படி சொல்லும் அப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே சரவணனுக்கு நம்பிக்கை இல்லை. என்ன கேட்டால் தங்கமயில் கண்டிப்பாக அவங்க அம்மாயும் அப்பாயும் பேச்சை கேட்டுட்டு தான் சொல்லுவாள், 80 பவுன் தங்கத்தை தான் கொடுத்தோன்னு சொல்லுவாள் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்காங்க. இங்கே மீனாவுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக மயிலக்கா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, எப்படியும் சரவண மாமா வந்து வேணும்னு தான் நினைப்பாங்க, நம்ம குடும்பத்தை வேணும்னு தான் நினைப்பாங்க, நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்லி நினைக்காங்க.
அப்போ தங்கமயில போய் அவன் அம்மாவும் ஸ்டேஷனில் தான் ஆட்களும் கூப்பிடுதாங்க. நான் ஸ்டேஷனுக்கு வரவே மாட்டேன், வைக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. தங்கமயிலோட அம்மா சொல்லுதாங்க தங்கமயில்கிட்ட, இங்கே பாரு, நீ வந்து நான் வந்து கல்யாணத்தோட போட்ட நகை வந்து 80 பவுன் தங்கம் தான் நீ சொல்லிட்டேன்னா அவங்களால இப்போதைக்கு கொடுக்க முடியாது. இப்போ இருக்க அவங்க சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த 80 பவுனும் அவங்க கொடுக்க தயாராக இல்லை. அப்படிங்கும்போது உன்னை வாழ வச்சு வாழ தயாராக இருப்பாங்க, நீ இதையே சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ எதுவும் தப்பாயிராத அப்படிங்க. ஒன்றும் தப்பாகாது வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தங்கமயில் வந்து ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்தோடனே, என்னம்மா உன் மாமனார் வீட்டில் நீ கொடுத்த நகை இதுதான்னு சொல்கிறாங்க, ஆனால் நீ வந்து என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மா அப்பாவும் எனக்கு 80 பவுன் போட்டாங்க, அத்தனையும் தங்கம் தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மீனாவுக்கு ஒன்றும் உடல. தங்கமயிலக்கா என்னக்கா சொல்கிறீங்க, ஏன்டி ராஜிட்டு நீங்கள் சொல்லலை, 8 பவுன் தான் ராஜி தங்கம், 8 பவுன் தான் ராஜி தங்கம்னு சொன்னாங்க, மீனான்னு சொன்னீங்க, இப்போ என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேறீங்க அப்படிங்கிறாங்க. மீனா நீ வந்து அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுற, நியாயமாக பேசு, 80 பவுன் தான் தங்கம், எங்கள் நகையை இவங்க வச்சுட்டு ஏமாற்ற காட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ஸ்டேஷனில் என்னங்க உங்கள் மருமகளே சொல்லிருச்சு, தங்கத்தை கொடுக்க வழியை பாருங்கள், இல்லைன்னா நாங்கள் வந்து சொல்ல வேண்டிய இடத்துக்கு சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வர முடியாது, குடும்பத்தோடு உள்ளதாக இருக்கணும், உங்களை எப்படி இடையில வெளியே விட்டாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க நகையை கொடுக்கணும் வைக்கணும்னு சொல்லி தானே சொன்னாங்க, அதனால தான் நீங்கள் கையெழுத்தெல்லாம் போட்டுட்ருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையை கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை மேடம், நாங்கள் வந்து அப்படியான ஆட்கள் கிடையாது அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்கள் மேடம், நீங்கள் சொல்லி அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க பாருங்கள் அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, 80 பவுன் நகைங்கிறது வந்து என்ன 1 ரூபாயா, 80 லட்ச ரூபாய்க்கு மேலே, அதை வந்து நீங்கள் அசால்ட்டாக வந்து நீங்கள் தங்க நகைன்னு சொல்கிறீங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. ஏன் தங்க நகை இல்லைன்னா அவங்க மருமகோ மற்றவங்கள சொல்லியிருக்க வேண்டியது தானே, இப்போ வந்து சொல்லுதீங்க எல்லாம் ஏமாற்றணும்னு நினைக்கிங்க வைக்கங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே சேசனை சொல்கிறாங்க, இந்த கதை மட்டும் தான் எங்களுக்கு இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காதங்க பாக்கியம், எங்களுக்கு ஏகப்பட்ட கதை இருக்குது, நீங்கள் என்ன அதை பேசுனதையே பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ என்ன தான் செய்யணும்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. மேடம் என் பொண்ணு கூட அவர் வாழுதாரு வாழலை அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, இப்போ எங்களுக்கு 80 பவுன் நகை வேணும், என் பொண்ணு கூட வாழ்கிறத நான் எப்படி பண்ணி வாழ வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயிலுக்கு அப்போ தான் தெரிய வருது, ஆஹா நம்ம அம்மா வந்து இப்போ 80 பவுன் நகையை வந்து தங்க நகையை வாங்கணும்னு நினைக்காங்களே தவிர்த்து என்னையும் சரவண மாமாவையும் வாழ வைக்கணும்னு நினைக்கலையே, நம்ம இப்போ என்ன பண்ணுறது, நம்ம வேறு அந்த பெரிய அதிகாரிகிட்ட நம்ம வேறு வந்து தங்கம்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்ருக்காங்க. தங்கமயிலக்கா அவங்கள்ட்ட நான் தனியாக பேசணும்னு சொல்லி மீனா கூப்பிட்றாங்க. என் மவளை இவ்வளோ நம்பிலாம் அனுப்ப மாட்டான் மேடம், நான் அனுப்ப மாட்டேன், எனக்கு 80 பவுன் நகை வந்தாகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாண்டியன் என்ன செய்யனே தெரியாமல், இருங்க மேடம் நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படிங்கும்போது, மேடம் யாரும் இங்கேருந்து போகக்கூடாது எங்கள் நகையை தராமல், நீங்கள் சொல்லிடுங்க மேடம் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீங்கள் 80 பவுன் நகை தங்கங்கிங்க, அவங்க தங்கம் இல்லைங்காங்க. அவங்க சைடில் நிரூபிக்கணும்னா எதையாவது கொண்டு வரணும்ல அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பாண்டியனுக்கு ஓடுது, மேடம் கல்யாணத்தோட அந்த பொண்ணு எந்த நகை போட்டுருந்துச்சின்னு ஃபோட்டோலாம் எங்கள் வீட்டில் இருக்குது, அதை நான் எட்டு வர சொல்லுதேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ராஜி கால் பண்ணுறாங்க. ராஜி, வீட்டில் தங்கமயிலும் சரவணன் கல்யாணத்தோட ஃபோட்டோஸ் இருக்குல்ல, அதை எட்டு வாம்மா அப்படிங்கிறாங்க. சரி மாமான்னு எட்டு வராங்க. வந்து தங்கமயிலும் அவங்க அம்மாட்ட பேசி பார்க்காங்க, தங்கமயில்கிட்ட பேசி பார்க்காங்க. எதுவுமே யாருமே செவி சாய்க்கலை, ராஜி சொல்லுக்கும் செவி சாய்க்கலை. அப்போ ராஜிக்கிட்ட குசு குசுன்னு மீனா பேசுகிறாங்க. உடனே சரிக்கா சரிக்கா அப்படின்றாங்க. ராஜ் நேராக போய் பாண்டியன் ஸ்டோர் கடையில் போய் கொஞ்சம் தேன் கொடுங்க அப்படிங்கிறாங்க. எதுக்குமா எதுக்குமா அப்படிங்க, கொடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தேனை வாங்கிட்டு வந்துடுறாங்க. தேனை வாங்கிட்டு நேராக ஸ்டேஷன்கிட்ட வந்துடுறாங்க. வந்தோடனே வந்துட்டேங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, செல்ஃபோன் ஒரு இடத்துல வச்சுக்க, நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு சொல்லி ராஜிக்கு ஒரு கதையை சொல்கிறாங்க மீனா. என்னக்கா செய்யணும் அப்படிங்கும்போது, நான் வந்து எப்படியாவது தங்கமயிலை அம்மாவை நைஸாக கூப்பிட்டு வந்து பேசுவேன், அவங்க வாயிலே சொல்கிறத நீ வந்து என்ன செய்யணும், ஒரு வீடியோவாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே சரிக்கா சரிக்கா அப்படின்னு சொல்லி ஓரமாக நிற்காங்க. நிற்கும்போது இங்கே மீனா வந்து ஸ்டேஷனில் சொல்கிறாங்க, மேடம் நாங்கள் ஃபோட்டோவை காமிச்சிட்டோம், அந்த ஃபோட்டோவில் உள்ள நகை தான் இது, இதை அவங்க வந்து தங்கமாக கொடுத்தோன்னு சொல்கிறாங்க, நாங்கள் கவரிங்னு நாங்கள் சொல்கிறோம். இப்படி இருக்கும்போது நாங்கள் அவங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. அதான் அவங்க அம்மா வந்து தங்கமயில வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அவங்க அம்மாட்ட தான் பேசணும் அப்படிங்கிறாங்க மீனா. அவங்க அம்மாட்ட பேச போகிறீங்களா பாக்கியம், உங்கள்கிட்ட அந்த மீனா பேசணுங்காங்க அப்படிங்கிறாங்க. என்கிட்ட பேசி என்ன செய்வாரா மேடம், நான் போக விரும்பலை, ஆனால் என்கிட்ட பேசணுங்க, நான் பார்த்துக்கிறேன் மேடம், என் மொவலை வந்து உருட்டுற மாதிரி பிரட்டுற மாதிரி என்னையும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளில போகிறாங்க. வெளில போகையில் ராஜிக்கிட்ட வாங்கி வச்ச அந்த தேனை டபாக்குன்னு பொசுக்குன்னு யார் வாயில் ஊற்றி விடுதாங்கன்னா பாக்கியம் வாயில் ஊற்றி விடுதாங்க. ஏ என்ன செய்த என்ன செய்த அப்படிங்கிறாங்க. இது என்ன தெரியுமா, மோசமான ஒரு இது, இதை சாப்பிட்டவங்க பழைக்கவே மாட்டாங்க, இன்னும் 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும், இதுக்கு மாற்று மருந்து என்கிட்ட தான் இருக்குது. உள்ளே ஓடி போய் அந்த பெரிய காக்கி சட்டை அதிகாரிட்ட போய் சொல்லி அம்மா இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் முடிஞ்சிருவீங்க, நீங்கள் இருக்க போகிறது 10 நிமிஷம்தான் அப்படிங்கும்போது, ஏய் ஏ மீனா என்ன செஞ்சு வச்சுருக்க என்ன செஞ்சு வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. பாருங்கள், உள்ளதை என்ன உள்ளதை போய் அப்படியே நீங்கள் வந்து அந்த காக்கி சட்டை அதிகாரிட்ட சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் சொல்ல மாட்டேன் அப்படி, அப்போனா மருந்து தரமாட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படிங்கிறாங்க. ஐயோ 10 நிமிஷம் காலே அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் ஏம்மா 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 10 நிமிஷம் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னது 10 நிமிஷம் இருக்குது அப்படிங்க. 10 நிமிஷம் தான்மா இருக்குது, நான் அதுக்குள்ளே உள்ளதை சொல்லிடுறேன், இந்த மீனாவை அந்த இதை மட்டும் என் வாயில் ஊற்ற சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன புரியல அப்படிங்கிறாங்க. மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க, இவங்க ஓவராக போய் சொன்னாங்க, அதான் நான் ஒரு இதை ஊற்றிட்டேன், இன்னும் 10 நிமிஷம் தான் அவங்க இருப்பாங்க, அதுக்கு மேலே போய் சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. மீனா என்ன இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி காக்கிச்சட்டை அதிகாரி சொல்கிறாங்க. எனக்கு வேறு வழி தெரில அப்படிங்கிறாங்க. எல்லாருமே பயங்கர ஷாக்கில் இருக்காங்க. அப்புறம் தங்கமயிலே நம்ம உள்ளதை சொல்லிடுவோம் அப்படின்னு வரும்போது தங்கமயிலோட அம்மாவே சொல்லிடுறாங்க, நான் சொன்னதெல்லாம் பொய் மேடம், பொய் மேடம், 80 பவுன் நகை நாங்கள் போடலை, 8 பவுன் தான் தங்கம், இது எல்லாமே கவரிங் தான், இந்த கடையில் தான் வாங்கினோம் வச்சோன்னு எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாங்க. சொன்ன உடனே மேடம் மேடம் நான் சொல்லிட்டேன், எனக்கு வந்து இன்னொரு மருந்தை தர சொல்லுங்கள், இல்லைன்னா நான் போயிடுவேன், நேரம் ஆக போகுது, நேரம் ஆக போகுது அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சிரிக்கிறாங்க. மேடம் நான் மருந்து எதுவும் கொடுக்கல, எங்கள் கடையிலேருந்து சூப்பரான தேனை தான் கொடுத்தேன், அதான் சாப்பிட்ருக்காங்க, ஒன்றும் செய்யாது அப்படிங்கிறாங்க. ஆஹா, இனிக்கும் போதே நினச்சேனே தேனாக இருக்குமோன்னு சொல்லிட்டு அந்த மீனா சொன்னா நானும் நம்பிட்டேனே அப்படின்னு சொல்லி முழிக்காங்க. இப்போ தங்கமயில் குடும்பத்தை பார்த்து ஸ்டேஷனில் உள்ள அதிகாரிகள் சரியான கடுப்பாயிதாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், இவ்வளவு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற. மேடம் மேடம் நாங்கள் வந்து எப்படியாவது பேசி என் மகளை வந்து அங்கே வாழ வச்சிடலான்னு சொல்லி தான் அப்படி பண்ணேன் மேடம் அப்படிங்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே ராஜு வந்து ஒரு வீடியோவாக எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு வச்சுட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மீனா கண்ணை காமிக்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த வேலை வச்சுக்காதீங்க, உங்கள் நகையை வாங்கிட்டு எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருங்கங்கிறாங்க. எழுதி கொடுத்துட்டு அந்த கவரிங் நகையை வாங்கிட்டு போயிடுறாங்க. வீட்டில் போய் தங்கமயில் வந்து அவங்க அம்மாவை கிளி கிளின்னு கிழிக்காங்க. நீ எப்படி நீ பண்ணலாம், எப்படி பண்ணலாம், நீ வந்து என் புருஷன் கூட வாழ வைப்பேன்னு சொல்லி கூப்பிட்டு போய் அங்கே நகை வாங்க தான் குறியாக இருந்த, அந்த மீனா படித்தவா, அந்த ராஜி படித்தவா, எவ்வளோ புத்தியாக பண்ணிட்டாவ பார்த்தியா, என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ தங்கமயில் அம்மா சொல்லுதாங்க, நீ ஒவ்வொரு வாட்டியும் இந்த ராஜியும் மீனாவும் என் தங்கச்சி என் தங்கச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்ப, அவளை ரெண்டு பேரும் எப்படி உன்னை வந்து நேசுக்கு அந்த வீட்டுக்கே நீ போக முடியாத அளவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற. அம்மா நீ பண்ணதோடு அவங்க கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க, நானாக இருந்தாலும் என் மாமியாரும் மாமனாரையும் ஏதாவது வகையில் வந்து காப்பாற்றணுங்கிறது தான் பண்ணியிருப்பேன், அவங்களும் அப்படி தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்க. நீ தாண்டி அப்படி நினச்சிட்டு இருக்க, அவங்க எனக்கு எப்படிலாம் பண்ணாங்க பார்த்தல அப்படிங்கிற. ஏம்மா உனக்கு பெருசாக எதுவும் தந்துடல, நீனா தான் வாயிலேயே நீ சொன்ன உண்மைதாம்மா, இன்றைக்கி நிலச்சின்னு இருக்கும், பொய் நிலச்சின்னு இருக்காது அப்படிங்கிறாங்க. தங்கமயில் சொல்லுறதை கேட்டுட்டு என்ன செய்யன்னு தெரிலன்னு பாக்கியம் வீட்டை பூட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க, ரொம்ப பூட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. எங்கள் ஐயா அப்பா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி கவலையில் உட்காந்துருக்காரு. எங்கள் தங்கமயில் அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சது அப்படின்ட்டு இருக்கும்போது அவங்க தங்கச்சி வந்து பேசுறாங்க, அக்கா ஒன்றும் இல்லை, மாமா மேலே நீ நிறைய பாசம் வச்சுருக்க, மாமா கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவாருக்கா, நீ கவலைப்படாத அப்படிங்கும்போது இதைத்தான் வந்து மீனா வீடு தேடி வந்து சொன்னான். நம்ம அம்மாவோ நம்ம அப்பாவோ சுத்தமாக கேட்கவே இல்லை. அம்மா நான் அதை செய்தேன் இதை செய்தேன்னு என் வாழ்க்கையை சுத்தமாக முடிச்சு விட்டுருச்சு, நான் எந்த மோரக்கட்டையை வச்சுக்கிட்டு நான் என் மாமனார் வீட்டுக்கிட்ட நான் போவேன், என் வீட்டுக்கார் வேலை பார்க்குற இடத்துக்கு நான் எப்படி போவேன், கடைக்கோ எங்கேயோ எப்படி போவேன், எப்படியாவது பேசி நான் பண்ணதை மன்னிச்சிக்கங்க மாமான்னு சொல்லிட்டு போகிற இடத்துல இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாண்டியன் வீட்டில் ரொம்ப மனச்சங்கடமாக இருக்குது. இந்த மயில் பிள்ளையும் இப்படி சொல்லிவிட்டதே, அவங்க வீட்டில் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பாண்டியன் வராரு. வந்து மீனா என்னெல்லாமோ நடந்திருக்கு, ஆனால் நீ கொஞ்சம் யோசனையாக இருந்து குடும்பத்தையே காப்பாற்றி விட்டோமா, நீ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாருமே ரொம்ப சங்கடப்பட்டிருப்போம், இந்த குடும்பம் எப்படி ஆயிருக்குன்னே தெரியல, எப்படிம்மா உனக்கு இந்த யோசனை வந்துச்சு அப்படிங்கும்போது, மாமா நான் அப்படி பண்ணவே கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் இவங்க ரொம்ப ஓவராக பண்ணாங்க, அதான் ராஜிக்கிட்ட நான் இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுவான்னு சொன்னால் ராஜியும் நானும் சேர்ந்து பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. படித்த மருமக அங்கே ரொம்ப விவரமாக இருந்து தெளிவாக இருந்து பண்ணிட்டீங்கம்மா, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. மாமா இதோட முடியலை, நாளைக்கு நம்ம எல்லோரும் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. எங்கம்மா அப்படிங்கிறாங்க. ஒரு இடத்துக்கு போகணும் மாமா அப்படிங்கிறாங்க. என் மருமகமார் நம்பி நான் எங்கேனாலும் வர தயாராக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இந்த வீடியோவை கொண்டு பெரிய பெரிய அதிகாரிட்ட கொடுக்காங்க. பார்த்துட்டு, ஓ அப்போ அவங்க பொண்ணு சொன்னது எல்லாமே பொய்யா, அப்போ வந்து இவங்களை சும்மா தான் கிடந்து அலைய வைக்கணுங்கிற இதில் தான் இப்படி பண்ணிகிட்ருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடுத்த இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது, அதனால் இவங்களை இனிமேல் அலையவும் வேண்டாம், ஸ்டேஷனுக்கு போய் கையெழுத்தும் போட வேண்டாம், இனிமேல் உங்கள் மேலே எந்த அபராதம் கிடையாது, வீட்டுக்கு போகலான்னு சொன்னோன்னா பாண்டியனுக்கு எல்லை கடந்த சந்தோஷம். மீனா மேலேயும் ராஜி மேலேயும் பயங்கர எல்லை கடந்த சந்தோஷம். எப்படிம்மா அப்படி பண்ணிட்டீங்க, நிறைய பேர் சொன்னாங்க இன்னும் அவ்வளோதான் பாண்டியன் குடும்பம் எந்திரிச்சே வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க, நீங்கள் அசால்ட்டாக பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ இந்த விஷயத்தை வை பழனிவேல் வந்து முத்துவேல் குடும்பத்தை சொல்கிறாங்க. முத்துவேலுக்கு பயங்கர சந்தோஷம். என் மகன் ஒரு நாளில் ஒரு நாள் பெரிய கைச்சட்ட அதிகாரியாக வருவான்னு சொல்லி எனக்கு ஒரு கடுதாசியை போட்டான், கண்டிப்பாக அவள் அது மாதிரியான வேலை பார்த்துருக்கா, கண்டிப்பாக ஆயிடுவா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தோஷம். அவர் சித்தப்பா சக்திவேலுக்கும் நம்ம அண்ணன் மவா நம்மளை அப்பனா தான் நினைக்கி, அவள் கல்யாணம் முடிச்சதை நம்ம பிடிக்காம இருந்து என்னெல்லாமோ பேசினாலும் உங்கள் மானத்தை நான் காப்பாற்றுவேன்ப்பா, நான் இப்படி ஆயிடுவேன்னு சொன்னான், அதுக்கு அச்சாரம் தான் இது, கண்டிப்பாக ஆயிடுவா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே பாக்கியம் எப்படியாவது மறுபடி பாண்டியன் குடும்பத்துக்கும் அந்த முத்துவேல் குடும்பத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் வந்து கோழி மூட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. மறுநாள் காலையில் அவங்க மில்லில் போய் பார்க்காங்க முத்துவேலை. ஐயா நீங்கள் நினைக்கிற மாதிரி பாண்டியன் குடும்பம் நல்ல குடும்பம் கிடையாது, என் மகளுக்கு நாங்கள் தங்க நகை தான் போட்டோம், கடைசியில் ஒன்றுமில்லாத தந்துட்டாங்க வச்சுட்டாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்துவேல், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எல்லாமே எனக்கு தெரியும் பழனிவேல் மூலமாக, அது நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், அந்த பாண்டியன் குடும்பமும் எங்களுக்கும் ஆகாது தான், பிடிக்காது தான், ஆனால் ஒன்றுமே செய்யாத அவங்கள வந்து அப்படி செஞ்சிட்டாங்க இப்படி செஞ்சிட்டாங்கன்னு சொன்னது ரொம்ப தப்பான விஷயம். நீங்கள் பார்த்தீங்களே அவங்க எதுவுமே செய்யலைன்னு வெளியே வந்துட்டாங்க, இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது, நீங்களும் உங்கள் தம்பியும் சேர்ந்து தான் ஏன் சப்போர்ட் பண்ணணும், நீங்கள் ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக என் மகன் அந்த வீட்டில் வாழ்ந்துருவா, உங்கள் வீட்டை ஒட்டி தானே இருக்குது, அது வந்து உங்களுக்கு சரி வராதியா, உங்கள் குடும்பத்துக்கு முன்னாடி அவங்களாம் ஒரு ஆளா, அது போக உங்கள் வீட்டில் வேலைக்கு வந்தவொடனே உங்கள் தங்கச்சியை கட்டிட்டாப்புல, அது உங்களுக்கு கோவம் வரலையா, அப்படி வரலையா அப்படி வரலையாங்காங்க. இங்கே முத்துவேலுக்கு தெரிஞ்சிருது, இவங்க எப்படியாவது உசுப்பேத்தி அந்த பாண்டியன் குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் மறுபடியும் ஏதாவது வறண்டை இழுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா ஒழுங்கு மரியாதையாக கிளம்பிருங்க அப்படின்னு இருக்கும்போதே சக்திவேல் வந்துடுறாரு. ஐயா வாங்க உங்களையும் தான் பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. எங்கள் அண்ணன் பேசுனதெல்லாம் கேட்டேன், எங்களுக்கும் பாண்டியன் குடும்பத்துக்கும் ஆகாது, அடுத்தவங்க சொல்லி ஒன்று செய்த அளவுக்கு நாங்கள் ஆள் கிடையாது, சரியா? அது என் தங்கச்சி குடும்பம், எங்களுக்கும் அவங்களுக்கும் 1000 இருக்கும், அதுக்காக அடுத்தவங்க சொல்லுதாங்கன்னு கேட்டுட்டு செய்த அளவுக்கு ஆள் கிடையாது, கிளம்பிருங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாக்கியத்துக்கு ரொம்ப கடுப்பாயிருது. என்னடா இது, இந்த முத்துவேலையும் சக்திவேலையும் பார்த்து அந்த பாண்டியன் குடும்பத்தை ஏதாவது பண்ணலாம், மறுபடியும் ஏதாவது டீல் பண்ணலான்னு பார்த்தா ஒன்றும் நடக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் ஊரில் உள்ள ஊர் தலைவர் போய் பார்க்காங்க. என் மகளை கல்யாணம் முடிச்சு திடீர்னு வேண்டாம்ட்டாங்க, அதனால் இந்த பிராதை ஏற்றுக்கணும், நான் பிடிங்க 101, அவங்கள கூப்பிட்டு பேசுங்க வைங்க அப்படிங்கிறாங்க. எம்மாங்க பாருங்கள், நீங்கள் முதல்ல எங்கிட்ட வந்திருந்தீங்கன்னா நாங்கள் பாண்டியன் குடும்பத்தை கூப்பிட்டு பேசலாம் வைக்கலாம். எப்போ அந்த பிள்ளைய அந்த வீட்டுக்கு வாழ அந்த பிள்ளை கல்யாணம்னு 1000 பொய் சொல்லுவாங்க வைப்பாங்க, சரி ஏதோ சொல்லிட்டாங்க சேர்ந்து வாழப்பா அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து ஸ்டேஷன்லாம் போயிட்டு முடியாத பட்சத்தில் வந்து நின்றீங்கன்னா அது லைக்கப்படாது அப்படிங்கிறாங்க. இல்லையா, எனக்காக கூப்பிட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பாண்டியன் சொல்லிடுறாரு, என்னாச்சு நீங்கள் முதல்ல கூப்பிட்டு விட்டு ஊர்லேருந்து பேசுனீங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் அங்கங்கே போய் எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு வந்துட்டோம். இனிமேல் நாங்கள் வந்து சரவணன் வாழ்க்கைக்கு என்னென்னு பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் அவங்ககிட்ட பேசுகிற மாதிரி இல்லை அப்படின்றாங்க. அவங்க பாக்கியத்தை சொல்லிடுறாங்க, ஏம்மா அவங்க இப்படியே சொல்லிட்டாங்க, இனிமேல் இது சம்மந்தமாக ஊருக்கு வராதிங்கன்றாங்க. இங்கே பாக்கியத்துக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும்னு தெரியாமல் வீட்டில் ரொம்பவே குழம்பி இருக்காங்க. இங்கே தங்கமயில் நினைக்காங்க, இவங்களை நம்பினா பிரயோஜனப்படாது, நம்ம தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பாண்டியன் வீட்டுக்கு கிளம்பி போய் நிற்காங்க வாசலில். இவங்கள பார்த்தோன்னே ராஜிக்கு ஒன்றும் உடனே நம்ம பேசவா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கா அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படிங்கிறாங்க. என்ன ராஜி, நான் இங்கே வரக்கூடாது, நீனும் மீனாவை தான் இந்த வீட்டை ஆளுன்னு நினைக்கிங்களா, எனக்கு இந்த வீட்டில் பவுஸ் இல்லையா அப்படிங்கிறாங்க. ஏக்கா அந்த வீட்டில் உங்களுக்கு பவுஸ் இருக்குது, ஆனால் வந்து நீங்கள் இந்த வீட்டில் உள்ளவங்களை என்ன பாடுபடுத்துனீங்கக்கா அப்படிங்கும்போது, ஏன் உங்கள் வீட்டில் உள்ளவங்க படுத்துனதோட நான் கம்மியாக தான் பண்ணிட்டேன், நீங்கள் இருக்க அத்தை இந்த வீட்டில் இருக்காங்க, அது தெரியாமல் உங்கள் வீட்டில் என்னெல்லாம் பண்ணாங்க, நாங்கள் அப்படி ஒன்றும் பண்ணிடலையே அப்படின்ட்டு இருக்கும்போது கரெக்டாக சரவணன் வந்துடுறாரு. ஏய் ஒன்று யாருங்க வர சொன்னா, வெளியே போ முதல்ல அப்படிங்கிறாங்க. மாமா நான் உங்களை பார்க்க தான் வந்தேன், எங்கள் வீட்டில் ஏதோ பண்ணிட்டாங்க, நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது மாமா, நீங்கள் எனக்கு வேணும் மாமா அப்படின்ட்டு பாண்டியனும் சவுண்டு கேட்டு வந்துடுறாரு. என்னம்மா நீ இங்கே வந்து பேசிகிட்டு இருக்க, இவ்வளோ ஆன பிறகு வந்திருக்க, நீ கிளம்பு, நாங்கள் வந்து சரவணனுக்கு அடுத்தாப்புல என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிறாங்க. மாமா இங்கே பாருங்கள், சரவணனுக்கு பொஞ்சாதினா நான் மட்டும் தான் சரவணன் மாமாவுக்கு, நீங்கள் வேறு இடத்துலையாவது எங்கேயாவது பொண்ணு பார்த்தியே வச்சீங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சரவணன் சொல்கிறாரு, இது வரைக்கும் நான் வேறு கல்யாணம் முடிக்கணும்னு யோசிக்கலை, எங்கள் வீட்டில் யாரும் யோசிக்கலை, இதுலேருந்து எப்படி மீண்டு வரணும் அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீனே ஐடியா கொடுத்துட்ட, கண்டிப்பாக நான் வேறு கல்யாணம் முடிக்க போகிறேன், கண்டிப்பாக உன்னை கூப்பிடுவேன், கல்யாணத்துக்கு வந்துடாத அப்படின்ட்டு அவர் வீட்டை விட்டு வெளில போகிறாரு. மாமா மாமான்னு பின்னாடியே போகிறாங்க. உடனே அவர் சரவணன் கண்டுக்கிட்டே இல்லை, அவர் பைக் எடுத்துகிட்டு போயிடுறாரு. மாமா நீங்களாவது நீ வீட்டுக்குள்ளே வான்னு சொல்லுங்கள் அப்படிங்கும்போது கோமதி சொல்லிடுறாங்க, தயவுசெய்து என் வீட்டுக்காரன் மாமான்னு கூப்பிட்றாத, மாமான்னு உனக்கு அர்த்தம் என்ன தெரியுமாடி, உன்னைய பிள்ளை மாதிரி நினச்சாரடி, யாரை கூப்பிடுவாரோ கூப்பிடல, தங்கமயிலு தங்கமயிலுன்னு வாயார கூப்பிடுவார். அந்த மனுஷனை அந்த ஸ்டேஷனில் போய் கவுந்து நிற்க வச்சிட்டியேடி. 80 பவுன் நகை வந்து போட்டு வந்தோன்னு வாய் கூசாமல் சொல்கிற, மறுபடியும் மறுபடியும் சொல்கிற. நீ ஒரு வார்த்தை சொல்லுவ, இல்லைன்னு சொல்லணும்னு பார்த்தோம். அது போக சரி மேடம் எதெல்லாமோ நடந்துருச்சு, எங்கள் மருமகளை எங்களோட கூட்டு போவோம் அப்படின்னு சொல்லுற அளவுக்குலாம் எனக்கு மனசு தோணுச்சு. ஆனால் நீ வந்து அந்த 80 பவுனும் தங்கம்னு சொன்ன பார்த்தியா, அந்த ஒத்த நிமிஷத்தில் எல்லாமே நொறுங்கி போச்சு. இன்னுமே எங்கள் வீட்டு பக்கத்தில் வராத, கிளம்பு அப்படிங்கிறாங்க. உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, இது வரைக்கும் எங்கள் அம்மா சொல்ல முழுசாக கேட்டு நான் வந்து இந்த வீட்டு மேலே நான் எதுவுமா பண்ணதில்லை. இன்னுமே எங்கள் அம்மாவும் நானும் சேர்ந்துக்கிட்டு பண்ணுவோம், இந்த பாண்டியன் குடும்பம் என்ன ஆகுதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சபதத்தோடு அந்த தங்கமயில் அவங்க வீட்டை பார்த்து நடக்காங்க. அவங்க வீட்டில் போய், அம்மா நீ என்ன வேணாலும் பண்ணுமா, அந்த பாண்டியன் குடும்பம் ஒன்றும் இல்லாமல் ஆகணும் அப்படின்னு தங்கமயில் பயங்கரமாக பேசுகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.